ரெண்டு <laughs> <laughs> அதசைகிரிகாணும் போராட்டங்களை நெருကြီးയിലേക്ക് படரையில 14 காலகதாரணர நேர்க்க நேர் தேரனும் இது கொண்டு வந்து கிட்டியது த்சூரின் மட்டில் சிறச்சு கொடுக்காம வந்து ஜெம்பட கூட்டங்களை ஒருமுறை ஓனால் நீ மீயிட்ட விஜயத்தை அதேபடி நிரந்தர்த்தி அவசர நாளிலேக்கு படச்சுடுங்கு வெட்டான் கூழி கூடுக மண்ணில் இருந்த சாமுதிரி பட மறுமுறுது கருப்பினும் கடையும்டும் கடக்ப்பட்டையும் ஏழு கடலும் கடத்தாங்க மறுத்து கூட்டிட்ட வெள்ளக்காரன் வாஸ்கோடகாமி உடைய எல்லைய ംഗരക്ഷികളികളുടെ പീരത്തെ മുന്നിൽ கடலூர் ஓடிமா அங்கரிஷ் படக்கூப்பையும் அக்னிக்கியும் அழிஞ்ச குப்பாயத்திலும் பிறந்த நாடின் ஒரு கனக கிரிகத்தை

തീരമോട്ട പോരാട്ടത്തിന്റെ മൂർഖങ്ങളിൽ ആവേശമര ഘരവളം ആയിരത്തെ പ്രതിങ്കയ്ക്ക് മരണം നൽകി വിട്ടുകൊടുത്ത ഒരു പോരാട്ടവീര്യത്തെ കാണ്ടിന്റെ കല്ല്യാണത്തിന് സമർപ്പിക്കാം ജയ് ജയ് മรรคസത്യ പോരാട്ടം കേൾക്കുന്ന ഇതിന് അവിടെ നോരുന്നു അവിടെ നോ பெரு களிக்கலத்தில சமாளித்து பெருங்களியாட்டத்தின் ஆட்டக்கலாச மாடித்து இருக்குதா என்ற லட்சியதால் பதினாலு சாம்பியன் மலையாளிகள் ஆட்சியசத்து விஜயத்தின் தனியாவத்தனம் போல ஆசிய சக்திகள் சென்னை விஜயத்தின் வெள்ளிக்கொடியை பார்வையிட்டார் முகமை அடியோடும் விஜயன் தங்கள் கருக்கூரமாக்கி மலர்புரம் சென்ற மண்டலங்களிலும் இப்படங்களத்திலேயே கடந்து வந்த சாம்பியன் படையாளிகள் ஜாஸ்வாண்டு இதனால் மறுமொழியும் நஷ்டம் படுத்திய இறுதியில் திரித்து முடித்துக்கொண்டு வீட்டின் வழிக்காட்டுக்கான சாதிக்கையும் உதாயம் என்று கேட்டார் கோழிக்குழிக்கு பீறல் பிறகும் பார்த்தியிருக்கிறார் ஜாஸ்வாண்டு விக்ரமாக உறுபதி பெற்று துணிக்கு கோவில் வழிக்கு புரிசிக்கணும்